Welcome to Hunger Free Foods. இன்றைக்கி என்னம்மா சத்து மாவு செய்ய போகிறீங்களா?
ஆமாம்,
சத்து மாவு இல்லை தோசையா?
சத்து மாவு தோசை செய்ய போகிறேன்.
ஆ, என்னென்ன பொருள் சேர்க்கணும்?
அதுக்கு இட்லி அரிசி, உளுந்து, கம்பு, கேழ்வரகு, வெள்ளை சோளம், குதிரவாளி, தினை, வரகு, சாமை, இது எல்லாம் கலந்த மாவு. பற்ற வைக்கிறேன். தோசைக்கல் வைக்கிறேன். கல் சூடாயிடுச்சு. தோசை ஊற்றுறேன். அது சுற்றியும் நெய். இப்போ தோசையை திருப்பி போடுறேன்.
நெருப்பு கம்மியாக வைக்கணுமாம்மா?
ஆமாம், சிறுவை வச்சிடுறேன். இப்போ சத்து மாவு தோசை ரெடி.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த அருமையான சத்து மாவு தோசையை வீட்லையும் செஞ்சு பாருங்கள். Thank you all.